மறுபக்கம் பாக்கியம் சித்தரை சந்தித்து பலமுறை திருமணம் நின்றுவிட்டதால் இந்த முறை திருமணம் நடந்த ஆக வேண்டும். ஆனால் திருமண பேச்சு எடுத்ததில் இருந்தே பல தடங்கல் வருகிறது என்று சொல்லி சித்தரிடம் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க என்று கேட்கிறார். இதையெல்லாம் கேட்ட சித்தர் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, அப்படி மீறி நடந்தால் ஒரு உயிர் போவதை யாராலும் தடுக்க முடியாது என்று பாக்கியம் அதிர்ச்சி அடைகிறாள். இந்த விஷயத்தை பாக்கியம் சண்முகத்திடம் சொல்ல ஷண்முகம் அவர் போலி சாமியாராக இருப்பார், அம்மாவிடம் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்று சத்தியம் செய்திருக்கிறேன். இதனால் இந்த கல்யாணத்தை நான் நல்லபடியாக நடத்துவேன் என்று சித்தர் சொன்னதை உதாசீனம் செய்துவிடுகிறார். அடுத்து கல்யாணத்திற்கான ஏற்பாடுகள் நடக்க சௌந்தரபாண்டி மருதப்பனை ஏற்றிவிட அவன் சண்முகத்தை போட்டு தள்ள கத்தி எடுக்கிறான். தாலியை எல்லாரிடம் ஆசிர்வாதம் வாங்கி வந்து வெங்கடேஷிடம் கொடுக்கின்றனர். இதே நேரத்தில் மருதப்பன் கத்தியால் குத்த வர இதை சூடாமணி பார்த்துவிட்டு ஓடி வந்து கத்தி குத்து வாங்குகிறாள். இதையடுத்து சூடாமணி சரிந்து விழுகிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அரிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.